அணுக்களின் கிளர்வாக்கம் மற்றும் அயனியாக்கம், ஆற்றல் மற்றும் மின்னழுத்தம். அணுக்கள் ஒரு அணுக்கரு மற்றும் எலக்ட்ரான்களால் ஆனவை. எலக்ட்ரான்கள் நிலையான ஆற்றல் நிலைகளில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன. இந்த ஆற்றல் நிலைகள் ஒரு ஏணியின் படிகள் போன்றவை. ஒரு எலக்ட்ரான் ஒரு படியில் மட்டுமே நிற்க முடியும், இடையில் அல்ல. ஒரு எலக்ட்ரானை ஒரு படியிலிருந்து இன்னொரு படிக்கு நகர்த்த, ஒரு ஆற்றல் நிலையிலிருந்து மற்ற ஆற்றல் நிலைக்கு நகர்த்த நாம் அதற்கு சரியான அளவு ஆற்றலை கொடுக்க வேண்டும். நாம் எலக்ட்ரானை ஒரு உயர்ந்த படிக்கு மற்றொரு பிணைக்கப்பட்ட சுற்றுப்பாதைக்கு நகர்த்துவதற்கு போதுமான ஆற்றலை கொடுத்தால் அது கிளர்வு என்று அழைக்கப்படுகிறது. நாம் ஒரு எலக்ட்ரானை ஒரு உயர்ந்த படிக்கு நகர்த்த போதுமான ஆற்றலை கொடுத்தால் அது கிளர்வு என்று அழைக்கப்படுகிறது. எலக்ட்ரான் அணுவிலிருந்து முழுவதுமாக வெளியேறும் அளவுக்கு, எலக்ட்ரான் அணுவிலிருந்து முழுவதுமாக வெளியேறும் அளவுக்கு நாம் அதிக ஆற்றலை கொடுத்தால் அது அணுவை நேர்மின்னூட்டமாக்கிவிட்டு வெளியேறுகிறது. இது அயனியாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. தேவையான ஆற்றலின் அளவுகளை இரண்டு வழிகளில் நாம் வெளிப்படுத்தலாம். ஒன்று ஆற்றல், அதை எலக்ட்ரான் வோல்ட்டில் குறிப்பிடுவோம். இரண்டு மின்னழுத்தம், இதை வோல்ட்டில் குறிப்பிடுவோம். கிளர்வாக்கம் என்பது எலக்ட்ரான்கள் ஆற்றல் நிலைகளுக்கிடையில் எவ்வாறு நகர்கின்றன என்பதையும் மற்றும் அயனியாக்கம் என்பது எலக்ட்ரான்கள் ஆற்றல் நிலையிலிருந்து அணுவை விட்டு எவ்வாறு வெளியேறுகின்றன என்பதையும் கூறுகின்றன. இது பல அணு நிகழ்வுகளை விளக்குகிறது. அதில் ஒன்று நிறமாலை, இரண்டு வாயுக்களின் மின்னிறக்கம், மூன்று லேசர்களின் செயல்பாடு. ஹைட்ரஜன் அணு, இங்கு அணு எண் Z என்பது 1. ஹைட்ரஜன் அணுவின் ஆற்றல் நிலைகளில் உள்ள ஆற்றல் En equals minus 13.6 divided by n square electron volt ஆகும். இங்கு முதல் நிலை அடிநிலை ஆகும். இங்கு இதன் ஆற்றல் E1 equals minus 13.6 electron volt. இரண்டாவது நிலை நாம் முதல் கிளர்வு நிலை என்று அழைக்கிறோம். இங்கு ஆற்றல் E2 equals minus 3.4 electron volt. இது போலவே n equal to 3. இங்கு இதை நாம் இரண்டாம் கிளர்வு நிலை என்று அழைக்கிறோம். இங்கு ஆற்றல் E3 equals minus 1.51 electron volt.
இதே போல நாம் n equals ஈரில்லா மதிப்பு இன்ஃபினிட்டி லெவல், அங்கு ஆற்றல் சுழி ஆகும். ஆற்றல் கீழிருந்து மேல் செல்ல செல்ல அதிகரிக்கிறது. கிளர்வு ஆற்றல் குறைந்த ஆற்றல் நிலையிலிருந்து அதிக ஆற்றல் நிலைக்கு எலக்ட்ரானை நகர்த்த தேவையான ஆற்றல் கிளர்வு ஆற்றல் ஆகும். குறைந்த ஆற்றல் நிலையிலிருந்து அதிக ஆற்றல் நிலைக்கு எலக்ட்ரானை நகர்த்த தேவையான ஆற்றல் கிளர்வு ஆற்றல் ஆகும். முதல் கிளர்வு ஆற்றல் எலக்ட்ரான் அடிநிலை n equal to 1 n equal to 2க்கு நாம் நகர்த்துகிறோம். E first equals E2 minus E1. E2 win மதிப்பு -3.4 electron volt minus -13.6 electron volt. இதை சுருக்க நமக்கு முதல் கிளர்வு ஆற்றல் E first equals 10.2 electron volt ஆகும். அடிநிலையில் ஒரு எலக்ட்ரான் உள்ளது. இந்த எலக்ட்ரானுக்கு நாம் 10.2 எலக்ட்ரான் வோல்ட் ஆற்றலை கொடுத்தால் அது இரண்டாம் நிலைக்கு தாவும். இந்த இரண்டாம் நிலை முதல் கிளர்வு நிலை ஆகும். இரண்டாம் கிளர்வு ஆற்றல் எலக்ட்ரான் n equal to 1இலிருந்து n equal to 3க்கு நகர்கிறது. E second equal to E3 minus E1. E3 இன் மதிப்பு -1.51 electron volt minus -13.6 electron volt. இப்பொழுது E second equals 12.1 electron volt. இப்பொழுது எலக்ட்ரான் முதல் நிலை அடிநிலையில் உள்ளது. இங்கு நாம் 12.1 எலக்ட்ரான் வோல்ட் ஆற்றலை கொடுத்தால் அது n equal to 3 என்ற நிலைக்கு செல்கிறது. இது இரண்டாம் கிளர்வு நிலை ஆகும். கிளர்வு மின்னழுத்தம் ஓரலகு மின்னூட்டத்திற்கான, அதாவது எலக்ட்ரான் மின்னூட்டம் E க்கான கிளர்வு ஆற்றல் E first equal to E first divided by E. இங்கு E first என்பதை 10.2 எலக்ட்ரான் வோல்ட் என்று கண்டுபிடித்திருக்கிறோம். இதை E all வகுக்க நமக்கு 10.2 வோல்ட் கிடைக்கும். இதே போல V second equal to E second divided by small e. 12.1 electron volt divided by E. E E cancel பண்ணி நமக்கு 12.1 வோல்ட் கிடைக்கும்.
அயனியாக்க ஆற்றல். ஒரு அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை முழுவதுமாக அகற்ற தேவையான சிறும ஆற்றல் அயனியாக்க ஆற்றல் ஆகும். ஒரு அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை முழுவதுமாக அகற்ற தேவையான சிறும ஆற்றல் அயனியாக்க ஆற்றல் ஆகும். அடிநிலைக்கு எலக்ட்ரான் அடிநிலை n equal to 1 n equal to இன்ஃபினிட்டிக்கு நகர்கிறது. அப்பொழுது E அயனியாக்கம் அடிநிலைக்கு E infinity minus E1. E infinity என்பது சுழி, மைனஸ் மைனஸ் 13.6 எலக்ட்ரான் வோல்ட். அடிநிலைக்கு E அயனியாக்கம் பிளஸ் 13.6 எலக்ட்ரான் வோல்ட். இங்கு அடிநிலையில் ஒரு எலக்ட்ரான் உள்ளது. இந்த எலக்ட்ரானுக்கு 13.6 எலக்ட்ரான் வோல்ட் ஆற்றலை வெளியிலிருந்து நாம் கொடுக்கிறோம். அப்பொழுது இந்த எலக்ட்ரான் n equal to infinity என்ற நிலைக்கு செல்கிறது. அதாகப்பட்டது இது அணுவிலிருந்து வெளியேறிவிட்டது. இப்பொழுது எலக்ட்ரான் n equal to 2 என்ற ஆற்றல் நிலையில் உள்ளது. இங்கு பிளஸ் 3.4 எலக்ட்ரான் வோல்ட் ஆற்றலை இந்த எலக்ட்ரானுக்கு கொடுத்தால் இந்த எலக்ட்ரான் அணுவை விட்டு வெளியேறும். இதே போல எலக்ட்ரான் n equal to 3 என்ற நிலையில் இருந்தால் பிளஸ் 1.51 எலக்ட்ரான் வோல்ட் ஆற்றல் கொடுக்கப்பட்டால் மூன்றாவது நிலையிலிருந்து எலக்ட்ரான் அணுவை விட்டு வெளியேறும். ஒரு அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை முழுவதுமாக அகற்ற தேவையான சிறும ஆற்றல் அயனியாக்க ஆற்றல் ஆகும். என்னாவது சுற்றுப்பாதையில் உள்ள எலக்ட்ரானுக்கு E அயனியாக்கம் என்பது E infinity minus En equals 0 minus bracket minus 13.6 divide by n square electron volt. இதை சுருக்க நமக்கு பொது சமன்பாடு E அயனியாக்கம் equals 13.6 divide by n square electron volt கிடைக்கும். 4. அயனியாக்க மின்னழுத்தம். ஓரலகு மின்னூட்டத்திற்கான, அதாவது எலக்ட்ரான் மின்னூட்டம் E, அயனியாக்க ஆற்றல் அயனியாக்க மின்னழுத்தம் ஆகும். ஓரலகு மின்னூட்டத்திற்கான அயனியாக்க ஆற்றல் அயனியாக்க மின்னழுத்தம் ஆகும். என்னாவது சுற்றுப்பாதைக்கான எலக்ட்ரானுக்கு V அயனியாக்கம் ஈக்குவல்ஸ் E அயனியாக்கம் டிவைடட் பை E. E அயனியாக்கம் என்பது 13.6 divide by n square electron volt. இதை E all வகுக்க நமக்கு V அயனியாக்கம் என்பது 13.6 divide by n square volt என்று கிடைக்கும்.
மனப்பாடம் செய்ய வேண்டிய முக்கிய மதிப்புகள். முதல் கிளர்வு ஆற்றல் n equal to 1இலிருந்து n equal to 2க்கு, இது 10.2 எலக்ட்ரான் வோல்ட். முதல் கிளர்வு மின்னழுத்தம் n equal to 1இலிருந்து n equal to 2க்கு, இதன் மதிப்பு 10.2 வோல்ட். முதல் கிளர்வு ஆற்றல் EV-யிலும் முதல் கிளர்வு மின்னழுத்தம் வோல்ட்டிலும் குறிக்கிறோம். எண் மதிப்பு ஒன்றுதான். இதே போல இரண்டாம் கிளர்வு ஆற்றல் n equal to 1இலிருந்து n equal to 3, இதன் மதிப்பு 12.1 எலக்ட்ரான் வோல்ட். இரண்டாம் கிளர்வு மின்னழுத்தம் n equal to 1இலிருந்து n equal to 3க்கு, இதன் மதிப்பு 12.1 வோல்ட். இப்பொழுது அயனியாக்க ஆற்றல் n equal to 1இலிருந்து பார்ப்போம். N equal to 1இலிருந்து n equal to இன்ஃபினிட்டிக்கு 13.6 electron volt. அயனியாக்க மின்னழுத்தம் n equal to 1இலிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு 13.6 வோல்ட் கிடைக்கும். இதே போல அயனியாக்க ஆற்றல் n equal to 2இலிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு பிளஸ் 3.4 எலக்ட்ரான் வோல்ட் கிடைக்கும். அயனியாக்க மின்னழுத்தம் n equal to 2இலிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு 3.4 வோல்ட் கிடைக்கும்.